Hi friends, I welcome all of you to Ranjis flavours. இன்றைக்கி எல்லாருக்கும் பிடித்தமான இந்த வெங்காய Vatha kuzhambu நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாதத்தோடு கலந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளாகவும் இருக்கும். இது சின்னவாள்லேருந்து பெரியவாள் வரைக்கும் எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு ஐட்டம். இந்த டேஸ்டியான சின்ன வெங்காய Vatha kuzhambu செய்ய போகிறோம். இதை இந்த தோலியை எடுக்கிறதுக்கு ஈஸியாக நான் அது மேலே லேசாக கொஞ்சம் எண்ணெய் தடவி வெயிலில் வச்சு அதுக்கப்புறம் அந்த தோலியை எடுத்து இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த Vatha kuzhambu செய்யும்போது நம்ம அதை முழுசாகவும் அப்படியே போடலாம். ஆனால் இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டாக்க அதோட ஸ்வீட்னஸ், அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த குழம்புல நல்லா இறங்கிக்கும். அதனால சின்னதாக நான் அதை கட் பண்ணுறேன். இப்போ எல்லா வெங்காயமும் கட் பண்ணியாச்சு. இந்த Vatha kuzhambu செய்யறதுக்கு புளியை நல்லா நான் ஊற வச்சு ஒரு எலுமிச்சம்பழ அளவு அந்த அளவு ஊற வச்சு இதை 2 தடவையாக அந்த மாதிரி கரைச்சி நல்லா அதோட சிரப்பை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் கடுகு. இந்த கடுகு வெடித்ததுக்கப்புறம் அதில் ஒரு 1/2 டீஸ்பூன் வெந்தயம் அண்ட் 3 வத்தல் மிளகா அண்ட் கொஞ்சம் பெருங்காயம் 1/2 டீஸ்பூன், கட்டி பெருங்காயம் தான் நான் போட்டிருக்கேன், அண்ட் கருவேப்பிலை அதையும் போட்டு நல்லா வதக்கணும். இப்போ நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் போட்டு நம்ம இதை வதக்கணும். இந்த வதக்கிறதுல ஒரு 1/2 டீஸ்பூன் அது உப்பு போட்டால் நல்லா அது சாஃப்ட் ஆகும், நல்லா வதங்கும். இப்போ வதக்கிற வெங்காயம் நல்லா சாஃப்டாகிருக்கு. ஸோ இதில் வந்து நான் ஒரு 2 டீஸ்பூன் சாம்பார் பொடி ஆட் பண்ணுறேன். இப்போ சாம்பார் பொடி உங்கள்கிட்ட இல்லை, அப்போ என்ன பண்ணுறது? அப்போ வந்து தனி மிளகா பொடியும் கொஞ்சமாக தனியா பொடியும் நீங்கள் அதில் சேர்க்கலாம். இப்போ இதில் இந்த கரைச்சி வச்சுருக்கிற புளியை நான் இதில் சேர்க்குறேன். அது வந்து நல்லா இப்போ கொதிக்கணும் அந்த புளி. இதில் உப்பு தேவைக்கான அளவு நம்ம போட்டு இதை நல்லா சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும். இந்த வத்த குழம்புல ஒரு அலாதியான சாப்பாடு சாப்பிட்ட ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் நம்மளுக்கு கிடைக்கும். எந்த ஊருக்கு போனாலும் நம்ம வேறு வேறு விதமாக டிஷ்ஷஸ் சாப்பிட்டா கூட வீட்டுக்கு வந்து ஒரு Vatha kuzhambu சாதம் சாப்பிட்டாக்க ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வத்த குழம்பை கண்டுபிடிச்சவா இது வத்தல் வச்சு நம்ம சுண்டைக்காய் வத்தல், மணத்தக்காளி வத்தல் அதெல்லாம் வச்சு குழம்பு செய்கிறதுனால வத்த குழம்புன்னு பேர் வந்ததா, ஆர் இதோட கன்சிஸ்டன்சி நல்லா வத்த வச்சு நம்ம செய்கிறோமே அதனால இந்த பேர் வந்ததான்னு தெரியல. But on the whole it is very tasty. இப்போ வெல்லம் சேர்த்துருக்கேன். இந்த வெல்லம் சேர்க்கறதுக்கு முன்னாடி இது நல்லா திக்காக இருக்கணும். கடைசியாக தான் நம்ம வெல்லம் சேர்க்கணும். இந்த வெல்லத்தை சேர்த்ததுக்கு அப்புறமும் இது கொஞ்சம் கொதிக்கணும். ஒரு 3-4 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். அப்போ தான் சேர்ந்து அந்த எல்லா அந்த டேஸ்ட்டும் அதில் கரெக்டாக வரும். இந்த வெங்காய Vatha kuzhambu நல்லா கொதிச்சுடுத்து நான் இப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறேன். சர்விங் பவுலில் நம்ம எடுத்து வைக்கலாம்.
இந்த அருமையான Vatha kuzhambu இப்போ நம்ம செஞ்சு முடிச்சுட்டோம். பார்த்தாலே ரொம்ப டெம்டிங்காக இருக்குது. அதோட திக்னஸ் அண்ட் கன்சிஸ்டன்சி நீங்கள் பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். இது சாதத்தில் எண்ணெயோடு போட்டு சேர்த்து சாப்பிடும்போது ஒரு சுட்ட அப்பளத்தோடு சாப்பிட்டாக்கா அலாதியாக இருக்கும் அதோட டேஸ்ட். புளிப்பு, இனிப்பு, உப்பு, காரம் எல்லா சுவையோடு கூடிய இந்த வெங்காய Vatha kuzhambu நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு எழுதி அனுப்புங்க. எந்த அளவு பிடிச்சிருக்குங்கிறத சொல்லுங்க. பை.